அடி போற்றி இப்போ பார்த்தீங்கன்னாக்க வருகின்ற ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்கள் ஆங்கில புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தனுசு ராசிக்கு விரிவாக நம்ம பார்க்க தொடர்ச்சியா நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்க மாத பலன் கிரக பயிற்சி பலன்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குது ஜோதிட அன்பர்கள் நேயர்கள் அனைவரும் நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை கொடுத்து ஜாதகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க சில பேர் ஜாதகம் திருக்கணித பறி கொடுத்துருக்கீங்க அனைவருக்கும் நமது ஸ்ரீ பாலசுப்ரமணியாரர்களால் ஒரு மனமார்ந்த நன்றி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த த ஆங்கில புத்தாண்டு வருது இல்லையா இந்த புத்தாண்டு இந்த வருடத்தில் பார்த்திங்கன்னா மூன்று விதமான பயிற்சிகள் இருக்குது அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா முதல் பயிற்சி இரண்டாவது பயிற்சி மூன்றாவது பயிற்சின்னு தொடர்ச்சியாகவே கிரகப்பங்கள் பயிற்சி ஆகுது அதுலேயும் குறிப்பாக பார்க்க போம்னா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் குரு பயிற்சி அடைகிறாரு அடுத்து ராகுகேதுக்களோட பயிற்சி அடுத்து சனி பகவானோட பயிற்சின்னு தொடர்ச்சியாக பயிற்சிகள் இருக்குது ஆனா முதல்ல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் என்ன நிலையில் இருக்கார் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு அப்படிங்கிறத பார்ப்போம் இவ்வளவு நாளாவே ராசிநாதன் எப்படி இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க உங்கள் ராசியிலேருந்து இரண்டாம் இடத்தை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார் இப்போ சமசப்தமாக ஏழாம் இடத்துல அமர்ந்து பயிற்சியாகி உங்களுடைய ராசியே பார்க்க ஆரம்பிச்சிட்டார் அப்போ தனுசு ராசிக்கு இனி சிறப்பு தான் பட்ட கஷ்டங்கள்லாம் தீரப்போகுது பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாயிருச்சு அப்போ இதுவரை பஷ்டத்துக்கு பட்ட கஷ்டத்துக்கு தீர்வாக இந்த காலங்கள் ரொம்ப சூப்பராக அமையுது அமையுது அது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பார்வை ஏழாம் இடத்துல சமசப்தமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படும் உள்ள ஆரோக்கியம் மேம்படும் அது மட்டும் இல்லாமல் நினைச்ச காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும் ஸோ மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் சமூக அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அடுத்து பாருங்க அவரே உங்களுடைய ராசியிலேருந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு நாள் வரை சூரிய அங்கே வந்து சனி பகவான் இருந்துக்கிட்டு முயற்சியில ஒரு குறைபாடு எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறதில்லை முயற்சிகளில் ஒரு குழப்பம் தடை தாமதமான முயற்சி இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்தது இல்லையா இனி அந்த முயற்சியில் ஒன்றும் பெரிய சிரமம் இருக்காது ஏன்னால் ராகு பகவான் வந்து அமர்றாரு குரு பார்க்குறாரு அப்போ உங்களுடைய முயற்சி பல்வேறு கோணங்களில் முயற்சிகள் பலிதமாகிறது வெற்றி கிடைக்கிறது எடுத்த காரியங்களில் காரிய வெற்றி அமைகிறது காரிய ஜெயம் உண்டாகிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்க போகுது அப்ப தனுசு ராசியை பொறுத்த வகையில இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாத்தீங்கன்னாக்க நல்ல நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயே நடக்கப் போகுது வெளியிலேயும் நிகழப்போகுது அடுத்து பாருங்க சனி பகவான் இரண்டு மூன்று குடையவர் இவர் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல போய் அமர்றார் இப்போ அந்த சனி பகவானால மட்டும் ஒரு சின்னதா ஒரு சிக்கல் இருக்கு ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல போய் அமர்றார் நான்காம் இடத்துல சனி பகவான் அமர்ந்தால் என்னென்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அதாவது அம்மா வீட்டில் வளர்க்கக்கூடிய கால்நடைகள் இதுமாரெலாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அது இல்லாமல் வண்டி வாகன போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தேவையில்லாம வயது மூத்தவங்க கூட கோவப்படுறது சண்டையிடுறது வாக்குவாதம் செய்யறது இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு சோ இந்த ஒரு இடத்துல கவனம் தேவைப்படுது அடுத்து பாருங்களேன் உங்களுடைய ராசி வந்து ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் ஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் ஸோ மூணு ஒன்பதில் கேது இருக்கிறார் ஆக கேதுக்கள் இருக்கிறாங்க அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு ஏது ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்குமா அப்படின்னா அங்கிட்டு தாய் அப்படின்னா அங்கிட்டு தந்தை தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குலதெய்வ அருள் இப்படிப்பட்ட விஷயங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய்ட்டு வர்றது ஆன்மீக ஸ்தலங்கள் போயிட்டு வர்றது சித்தர் சித்த பீடங்கள் போய்ட்டு வர்றது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம் ஆமாம் போல் அப்பாவோடய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணுங்கிற மாதிரி இருக்குது மற்றபடி ஒன்றும் பெருசாக ஒன்றும் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு கேது அப்படின்னா மு முழுமையான ஒரு ஆன்மீக ஞானம் அப்படிங்கிறத கொடுத்துருவார் ஆமாம் பாக்கியஸ்தானத்தில் கேது இருந்தார் அப்படின்னா பெரிய ஒரு மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்துருவார் குலதெய்வ அருள் முழுமையாக கிடைச்சிரும் வாக்குப்பளிதம் ஏற்பட்டுரும் ஆமாம் பல்வேறு கோணத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய இருக்கிறாரு இதில் குறிப்பாக குரு வேற உங்களை ராசியை பார்க்குறாரு அது மட்டும் இல்லாமல் அவர் ராசியை பார்க்குறது மட்டும் இல்லாமல் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு எண்ணங்கள் ஈடுறது நினச்சது நடக்கிறது ஆமாம் நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் நிறைவேறுறது அப்படிப்பட்ட இடத்தையும் பார்க்குறாரு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்மையான இடம் அப்படிங்கிறதுனால உங்களோட உண்மையான உழைப்பு நேர்மையான எண்ணங்கள் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு நல்லதொரு மாற்றம் நல்லதொரு விஷயம் நடக்குது அப்போ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த வருடத்திலே பார்த்திங்கன்னா தனுசு ராசி அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியால் குருவோட பார்வையால் அதாவது தானே தன்னோட இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏழு வருடத்திற்கு பிறகு இப்போ தான் நடந்திருக்கு குரு உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசியையே பார்க்குறது அப்படிங்கிறது ஏழு வருடத்திற்கு பிறகு இப்போ தான் நடந்திருக்கு அப்போ ஒரு சுற்று அப்போ பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இது ராசிநாதனே ராசியை பார்த்து சரி செய்கிறது ஆரோக்கியத்தை கொடுக்கறது ஆமாம் அனைத்து விதமான செல்வ வளங்களையும் கொடுக்கறது வசதி வாய்ப்புகளை கொடுக்கறது வார்த்தையில் சுத்தத்தை கொடுக்கறது மாம் நிறைய உங்களோட முயற்சிகளுக்கு கௌரவம் அந்தஸ்து பதவி உயர்வு இப்படிப்பட்ட விஷயங்களை செய்கிறது அப்படின்னு பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அற்புதம் இந்த வருடம் நடக்கப் போகுது உங்களுக்கு ராசிநாதன் ராசியையே பார்க்குறார் பார்த்து புனிதப்படுத்துகிறார் உங்களோட இதுவரைப்பட்ட உங்களோட கஷ்டங்கள் அனைத்தும் தூசு மாதிரி பறக்க போகுது கஷ்டங்கள் பறந்து இன்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறி இருக்குது ஆமாம் அதுலேயும் குறிப்பாக லாபங்கள் அதிகரிக்க போகுது லாபங்கள் அதிகரிக்க போகுது இதுலையும் திருமண பாக்கியம் திருமணம் நடக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தாராளமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் திருமண தடை இருக்க அப்படின்னா தடைகள் நீங்க போகுது குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது குழந்தை இல்லாதவங்களுக்கு திருமணம் செய்யணும்னு முயற்சி எடுமோ திருமணம் இந்த காலகட்டத்தில் நடந்துடும் ஆமாம் செல்வ வளம் சார்ந்து முயற்சி செய்கிறவங்க செல்வம் சார்ந்த விஷயங்களுக்கான முயற்சிகள் கைவிட போகுது கிட்டத்தட்ட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும் லக்கண அடிப்படையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கிட்டு அதற்கு போல் இதில் எந்த விஷயத்த கையில் எடுத்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் செஞ்சுக்கணும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் ஏன்னா நம்மளுடைய கோச்சார பலன்களே பார்த்திங்கன்னா மிகவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது ரொம்ப துல்லியமாக நம்ம சொல்லிகிட்டு வரோம் ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது எது சார்ந்த விஷயத்தில் கவனம் எடுத்துக்கணும் எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குது என்ன விதமான வழிபாடுகள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிலாம் முழுமையாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இப்போ அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் எது சார்ந்த வழிபாடுகள் இவர்களுக்கு ரொம்ப கை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கம்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரணும் ஆமாம் வாரத்தில் ஒரு முறை அல்லது பதினைந்து நாளைக்கு ஒரு முறையாவது விருதட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சுக்கிட்டு வரணும் கிட்டத்தட்ட இந்த மூணு பேரையும் கையில் பிடிச்சிக்கணும் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த வருடத்திற்கான வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் தனுசு ராசிக்கு நீண்ட காலமாகவே தடை தாமதம் ஆமாம் எடுத்த காரியங்களில் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு சிரமங்களை சந்திச்சிட்டிங்க இனி வர்ற காலங்களில் உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலைகள் நிறைய நடக்க இருக்குது ஏமா பொன் அதாவது வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலகட்டமாக வருது அதுலேயும் முயற்சி தடை அப்படிங்கிறது இருந்தது பல்வேறு விதமாக பல கோணத்தில் முயற்சி பண்ணிட்டப்பா பல வித பல விஷயத்தை செய்யலான்னு செஞ்சு பார்த்துட்டோம் ஆனால் எதுவுமே நடக்கலை ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு இல்லையா அதெல்லாம் மறைய போகுது மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லணும் நீங்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரியலைஸ் பண்ண முடியும் நீங்களே உங்களை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறுது திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்கள் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு பொன் பொருளாதாரம் ஊங்கி நிற்கக்கூடிய காலகட்டம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருமண யோகம் அது கணவன் மனைவி ஒற்றுமை கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்றது ஆமாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுது அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாத தனுசு ராசி அன்பர்களுக்கு உறுதியாக இந்த வருஷத்தில் திருமணம் ஆயிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் ஆண் பெண் இருபலருக்குமே அதாவது வரன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக இந்த வருஷத்தில் வரன் கிடச்சி ஒரு திருமண வாழ்க்கை திருமண பயணம் அப்படிங்கிறது உறுதியாக நடந்துடும் ஆமாம் அது மட்டும் இல்லாமல் சிறப்போட வாழ்க்கையில் இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த இரண்டாவது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதும் இந்த வருஷத்தில் அமைஞ்சிடும் கிட்டத்தட்ட உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதமாக அற்புதமான வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்